லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மெய்யாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2185வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே நான்காம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் 734வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே இது 34. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கான் இடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கரலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்து அருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி பாசுரம் 734வது. நீர்மலிகின்றதோர் மீனாய் ஓர் ஆமையுமாய் சீர்மலிகின்றதோர் சிங்க உருவாகி கார்மலி வண்ணன் கண்ணபுரத் தெம்பெருமான் தார்மலி தன்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. பிரிவாற்றாமையால் அவனை பிரிந்திருப்பதனால் உடல் நொந்து போய் மனம் சோர்ந்து போய் இருக்கிறேன். ஏ தும்பியே, முன்னொரு காலத்திலே வேதங்களை ரட்சிப்பதற்காக பெரிய கடலிலே மீன் உருவம் எடுத்து வேதத்தை மீட்டு கொண்டு வந்த மீனாய் இருந்தவன். பின்னர் தேவர்களுக்கு ஒரு துன்பம் வந்தது என்பதனால் அமிர்தம் கடைவதற்காக ஆமையாய் உருவெடுத்து தன் முதுகிலே மந்திரமலையை தாங்கி ஒரு கையால் மலையினுடைய முகட்டையும் பிடித்து கொண்டு பாற்கடலை கடந்து அமிர்தத்தை எடுத்துக்கொள்வதற்காக ஆமையாய் உருவெடுத்தவன். தன்னுடைய பக்தனான பிரகலாதன் துன்பப்படுகிறான், அவனை கொல்லத் துணிகிறான் இரண்யன் என்பதனாலேயே இரண்யன் மீது கோபம் கொண்டு சீர்மிகுந்த ஒரு நரசிங்கமாய் உருவெடுத்து அரியன உருவெடுத்து பிரகலாதனை காத்து ரட்சித்தான். அந்த பெருமாள் கருப்பாக கருமை நிறத்தோடு இங்கே கண்ணபுரத்திலே எழுந்தருளியிருக்கிறான். அவன் சாத்தி இருக்கிற துளசி மாதம் மீது போய் நீ புரண்டு வந்து அந்த நறுமணத்தின் குழல் மீது ஊதுவாய், நான் மோகம் தெளிந்து உடல் மெலிவு தீர்ந்து விரகம் தீர்ந்து நன்றாக ஆகுவேன் என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்தில். குறிப்பாக ஒன்றை சொல்லுகிறாள், தேவர்களுக்காக மீனாய் உருவெடுத்தவனே, பக்தனான பிரகலாதனுக்காக சிங்கமாய் உருவெடுத்தவனே, ஆமையாய் உருவெடுத்தவனே, ஏன் நீ அவர்களையெல்லாம் காத்தது போல நீ காக்கவில்லை என்று கேட்கிறான். கார்மலி வண்ணன் என்று சொல்வதனாலேயே தான் வெளுத்து போயிருப்பதை சொல்லுகிறாள். அவனை பிரிந்ததனால் ஏற்பட்ட துக்கத்தின் காரணமாக உடல் மெலிந்து உடல் வெளுத்து இருப்பதை சொல்ல மறைமுகமாக சொல்லி, அவன் கருப்பாக அழகாக திருக்கண்ணபுரத்தில் இருக்கிறான், ஆனால் நானோ உடல் மெலிந்து போய் வெள்ளை அடித்துக் கொண்டு பசலை நிறம் படர்ந்து இருக்கிறேன் என்று சொல்லுகிறாள். பரகால நாயகியாக தன்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் தும்பியை பார்த்து, நீ போய் எப்படியாவது கண்ணபுரத்தெம்பெருமான் மீது அவன் சாத்தி இருக்கிற துளசி மாதி மீது புரண்டு வந்து அதிலிருந்து வரக்கூடிய நிர்மலத்தை என்னுடைய குழலிலே ஊதுவாய் என்று கேட்ட மற்றொரு பாசுரம் இந்த நாலாவது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவித்து, நீர் மலிகின்றதோர் மீனாய் ஓர் ஆமையுமாய், சீர்மலிகின்றதோர் சிங்க உருவாகி, கார்மலி வண்ணன் கண்ணபுரத்தெம்பெருமான் தார்மலி தந்துழாய் தாழ்ந்து தூதாய் கோல் தும்பி. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேத சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோடு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்னை நாள்வதற்கு கண்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.